வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அனுர அரசின் புதிய பிரதமர் யார்? விஜித ஹேரத்துக்கு பலம் வாய்ந்த பதவி, நாளை பதவி பிரமாணம். சர்வதேச நாணய நிதியத்தின் குழு இன்று இலங்கை வருகை. பெண்களின் பிரதிநிதித்துவ சித்தாந்தத்தை அங்கீகரித்துள்ள இலங்கை மக்கள், நிலாந்தி சுட்டிக்காட்டு. பரீட்சை நிலையங்களுக்குள் கண்காணிப்பாளர்கள் அலைபேசி எடுத்துச் செல்ல தடை. தமிழரசு கட்சியின் கூட்டத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது சத்தியலிங்கத்துக்கு எதிரான குற்றப்பத்திரிகை. எமது நாட்டினை முன்னேற்றுவதற்கு புலம்பெயர் உறவுகள் ஒன்றிணைய வேண்டும், அழைப்பு விடுக்கும் அனுர தரப்பு. கிணற்றில் தண்ணீர் எடுக்க சென்ற எட்டு வயது சிறுவன் மரணம், வவுனியாவில் சம்பவம். அறுபத்தி ஆறு கடவுச்சீட்டுகளுடன் பெண் உட்பட இருவர் கைது.
அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் புதிய அரசாங்கத்தில் பிரதமராக மீண்டும் ஹரிணி அமரசூரிய பதவியேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இந்நிலையில் புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை அமைச்சர்கள் நாளைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொள்ள உள்ளனர். இந்நிகழ்வு நாளை காலை பத்து மணிக்கு ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த பதவியேற்பு நிகழ்வில் தற்போது பிரதமராக இருக்கும் ஹரிணி அமரசூரிய தேசிய மக்கள் சக்தியின் புதிய அரசாங்கத்தில் புதிய பிரதமராக பதவியேற்க உள்ளார். மேலும் விஜித ஹேரத்துக்கு பலம் வாய்ந்த அமைச்சு பதவி ஒன்று கிடைக்கப் போவதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. பாதுகாப்பு மற்றும் நிதி அமைச்சுக்களை ஜனாதிபதியின் கீழ் வைத்திருக்க ஜனாதிபதி திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அமைச்சரவை இருபத்தி ஐந்து பேருக்கு மட்டுப்படுத்தப்படும் எனவும் சில அமைச்சுகளுக்கு பிரதி அமைச்சர்களும் நியமிக்கப்பட உள்ளதாக அரசியல் உயர் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
எனது காலத்தில் இவ்வாறானதொரு வரலாற்று வெற்றியை ஒரு கட்சி பெற்றுள்ளமை இதுவே முதன்முறையாகும் என தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார்.
நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். தேர்தலில் வெற்றி பெறுவோர் வெற்றியை கொண்டாடுவதானது தோல்வியடைந்த கட்சிகளின் காயத்தில் உப்பை கொட்டுவதை போன்றதாகும். அந்த வகையில் இம்முறை வெற்றியடைந்த கட்சி வெற்றியை கொண்டாடாமல் இருப்பது வரவேற்கக்கூடிய விடயமாகும். எனது காலத்தில் இவ்வாறானதொரு வரலாற்று வெற்றியை ஒரு கட்சி பெற்றுள்ளமை இதுவே முதல் முறையாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் நாடாளுமன்றத்துக்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஆறில் ஐந்து பெரும்பான்மை வழங்கப்பட்டது. அதன் பின்னர் எந்தவொரு தனி கட்சியாலும் இவ்வாறானதொரு வெற்றியை பெற முடியவில்லை. எனினும் தேசிய மக்கள் சக்தி பெற்றுள்ள அதியுயர் அதிகாரத்தை துஷ்பிரயோகப்படுத்தும் என்று மக்கள் நம்பவில்லை. எனவே இந்த நாடாளுமன்றம் முழு இலங்கையர்களினதும் நலன்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக செயல்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் கீழான பொருளாதார மறுசீரமைப்பு திட்டத்தின் மூன்றாவது மதிப்பாய்வை மேற்கொள்வதற்காக சர்வதேச நாணய நிதியத்தின் குழு ஒன்று இன்று இலங்கை வருகின்றது.
சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் ஒருவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான தூதுக்குழுவின் தலைவர் பீட்டர் ப்ரூவர் தலைமையில் இந்த குழு இலங்கை வரவுள்ளது. இந்த குழு எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை இலங்கையில் தங்கியிருந்து மதிப்பாய்வு தொடர்பான கலந்துரையாடல்களில் ஈடுபடும் என அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் உள்ள வாக்காளர்கள் சபைகளில் பெண்களின் பிரதிநிதித்துவத்தை அதிகரிக்கும் சித்தாந்தத்தை மதித்து அங்கீகரித்துள்ளனர் என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிலாந்தி கோட்டஹாச்சி தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஒரு நாட்டின் சட்டங்களும் கொள்கைகளும் தொகுக்கப்படும் இடம் நாடாளுமன்றமாகும். அத்துடன் பொருளாதாரம் மற்றும் சர்வதேச சமூகத்தின் மத்தியில் நாட்டின் தலைவிதியை தீர்மானிக்கும் இடமும் நாடாளுமன்றமாகும். இந்நிலையில் நாடாளுமன்றத்திலும் உள்ளூராட்சி மட்டத்திலும் கூட அதிகமான பெண்களை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும் என்ற சித்தாந்தம் இருந்து வந்தது. இந்த சித்தாந்தத்தை இலங்கை மக்கள் இந்த ஆண்டு பொது தேர்தலில் அங்கீகரித்து அதிக பெண்களை நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுத்துள்ளனர் என நிலாந்தி தெரிவித்துள்ளார்.
இம்முறை கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நடைபெறும் பரீட்சை நிலையங்களுக்குள்ள உதவி அதிபர் உட்பட கண்காணிப்பு ஆசிரியர்கள் அலைபேசிகளை எடுத்துச் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது.
பரீட்சை மையத்தின் நிலைய அதிகாரி மற்றும் மேலதிக கண்காணிப்பாளர்கள் மட்டுமே அலைபேசிகளை எடுத்துச் செல்ல அனுமதிக்கப்படுவர். கடந்த காலங்களில் எழுந்த பிரச்சினைகள் காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் பரீட்சை காலத்தில் தேர்வு கண்காணிப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி பரீட்சை திணைக்கள உத்தியோகத்தர்களுக்கு மேலதிகமாக மாகாண மற்றும் பிராந்திய அலுவலகங்களின் அதிகாரிகளும் கண்காணிப்புக்கு ஈடுபடுத்தப்பட உள்ளனர். ஒரு கண்காணிப்பாளர் பதினைந்து நாட்களில் இருபது பரீட்சை மையங்களை கண்காணிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டம் வவுனியா ஈரட்டு பெரிய குளத்தில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்று வருகிறது.
கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தலைமையில் இடம்பெற்று வரும் இக்கூட்டத்தில் வி கே சிவஞானம், நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், குகதாசன், இரா சாணக்கியன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம் ஏ சுமந்திரன், த கலையரசன் மற்றும் துரைராஜசிங்கம், குலநாயகம், செயலாளர் வைத்தியர் ப சத்தியலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். குறித்த கூட்டத்தில் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற தேர்தலில் கிடைக்கப்பெற்ற தேசிய பட்டியல் ஆசனம் யாருக்கு வழங்க வேண்டும் என்பது தொடர்பான முடிவுகள் எடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் மருத்துவர் ப சத்தியலிங்கத்திற்கு எதிரான குற்றப்பத்திரிகை சமர்ப்பிக்கப்பட்டது. அரசியல் குழுவில் அங்கம் வகிக்கும் உறுப்பினர்களுக்கு வைத்திய கலாநிதி சி சிவமோகனால் குற்றப்பத்திரிகை சமர்ப்பிக்கப்பட்டது. பதில் பொதுச் செயலாளர் அவர்களது பொறுப்பற்ற தன்னிச்சையான தாந்தோன்றித்தனமான சூட்சுமமான செயல்பாடுகள் மூலம் கட்சியின் கூட்டு பொறுப்பை உருக்குலைத்த செயற்பாடுகளை விசாரணை செய்ய கோரி அக்குற்றப்பத்திரிகையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் தேர்தல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ள சிவஞானம் ஸ்ரீதரன் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்து, கிறிஸ்தவ மற்றும் கத்தோலிக்க மத தலைவர்களை நேரில் சந்தித்து ஆசி பெற்றுள்ளார்.
நெல்லை ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள், யாழ்ப்பாண மறைமாவட்ட ஆயர் ஜஸ்டின் ஞானப்பிரகாசம் ஆண்டகை, தென்னிந்திய திருச்சபையின் யாழ்ப்பாண மறைமாவட்ட ஆயர் பத்மதயாளன் அடிகளார் மற்றும் தெல்லிப்பளை துர்காதேவி ஆலயத்தினதும் சிவபூமி அறக்கட்டளையினதும் தலைவர் கலாநிதி ஆறு திருமுருகன் ஆகியோரை நேரில் சந்தித்து அவர்களிடம் ஆசி பெற்றதோடு அடுத்த கட்ட அரசியல் செயல்நோக்குகள் குறித்தும் கலந்துரையாடியிருந்தார்.
புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற உறவுகள் ஒன்றிணைந்து எமது நாட்டினை முன்னேற்றுவதற்கு முன்வர வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் அங்கு தெரிவிக்கையில்,
வாக்களித்த மக்களுக்கும் அதே நேரம் எம்மீது நம்பிக்கை இருந்தும் குழப்பகரமான நிலையில் ஒரு சிலர் வாக்களிக்காமல் இருந்திருக்கார். அவர்களையும் அணி ஒன்றிணைத்து கொண்டு புதிய யுகத்தை படைத்து புதியொரு சதாப்தத்தை வளமான ஜா யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டத்தை ஏற்படுத்தி இளைஞர்களுக்கான ஒரு தொழிற்துறைகளை உருவாக்கி இளைஞர்களை மீட்டெடுத்து புதிய யுகத்தை படைத்து அதே நேரம் நமக்கு கடப்பாடு இருக்கிறது. இந்த மக்களை எல்லாரும் அணிதிரட்டி தொழிற்துறை என்று உருவாக்குவோம். அதற்காக இந்த புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் கண்டிப்பாக எமக்கு பாரிய பிரச்சார நடவடிக்கையை முகநூல் வழியாகவும் அவர்கள் ஊடகங்கள் வழியாகவும் புலம்பெயர் தேசத்தில் இருந்து பாரிய ஆதரவை பெற்று தந்திருந்தார்கள். அவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்களும் ஒரு புலம்பெயர் தேசத்தில் இருந்து தாக்கம் என்பது யாழ்ப்பாணத்தில் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏனென்றால் இன்று வெளிநாட்டு உறவில்லாத யாழ்ப்பாணம் என்பது பூச்சியம். அதனால் இன்று வெளிநாட்டு உதவிகளின் நிமித்தம்தான் பலர் இயங்கிக் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் இன்று இலங்கை வடமாநிலத்தை எடுத்துக்கொண்டால் யுத்தம் முடிந்த பிறகு ஒரு தொழிற்சாலைகளும் இல்லை, பூச்சிய நிலையில் இருக்கிறது. அப்போ அந்த தொழிற்சாலைகளை எதிர்வரும் காலத்தில் உருவாக்குவோம். அதனால் அன்றத்தோழர் அவர்களும் சென்ற பிரச்சார கூட்டத்தில் புலம்பெயர் தேசத்தை அழைத்திருந்தார். இனி நாங்கள் ஒரு இன ஐக்கியத்துடனான இந்த வடக்கு கிழக்கு பகுதிகளை தமிழில் கையாள விட்டு தமிழில் கையாள விடுவார்கள் என்று பல இடத்தில் கூறியிருந்தார். அதனால் இந்த புலம்பெயர் தேசத்துக்கு நம்பிக்கை ஏற்படுத்தும் எமது ஆட்சியின் கீழ் கண்டிப்பாக யாழ் மாவட்ட கிளிநொச்சி முன்னேறும்.
வவுனியா கள்ளிக்குளம் பகுதியில் எட்டு வயது சிறுவன் கிணற்றினுள்ள தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. நேற்றைய தினம் குறித்த சிறுவன் கிணற்று பகுதிக்கு சென்று தண்ணீர் அள்ளியுள்ளார். இதன்போது தவறி உள்ளே விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உறவினர்களால் சிறுவன் மீட்கப்பட்ட போதும் அவன் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. கள்ளிக்குளம் பகுதியைச் சேர்ந்த க டிலக்சன் என்ற எட்டு வயதான சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக ஓமந்தை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கண்டியில் கடந்த காலங்களில் பல சொகுசு வாகனங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் நேற்று மற்றுமொரு நவீன சொகுசு டிஃபெண்டர் ஜீப் வண்டி ஒன்று கண்டி தலைமையக போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது.
குறித்த வாகனம் கண்டியிலுள்ள முன்னணி மீன் விற்பனை வர்த்தகர் ஒருவருக்கு சொந்தமானது என கூறப்படுகிறது. பதில் போலீஸ் மா அதிபருக்கு கிடைத்த நேரடி முறைப்பாடுக்கமைய இந்த வாகனம் கைப்பற்றப்பட்டுள்ளது. ஹகதுடுவ சியம்பலாகுட பிரதேசத்தில் அறுபத்தி ஆறு கடவுச்சீட்டுகளை வைத்திருந்த பெண் ஒருவர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹகதுடுவ போலீஸ் நிலைய அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் பேரில் நேற்று மாலை மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட பெண் நாற்பத்தி இரண்டு வயதுடையவர் எனவும் சந்தேக நபர் முப்பத்தி எட்டு வயதுடையவர் எனவும் அவர்கள் சியம்பலாகுட பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபரான பெண் சிங்கப்பூர், ஹாங்காங், துபாய் மற்றும் ருமேனியா ஆகிய நாடுகளில் பணியாற்றிய பின்னர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த நாட்டுக்கு வருகை தந்து சந்தேக நபருடன் இந்த பகுதியில் வசித்து வந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவர்கள் சுமார் இரண்டரை வருடங்களாக பல்வேறு நபர்களுக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்பை பெற்றுத் தருவதாக கூறி ராஜகிரிய பிரதேசத்தில் வீதிகளில் தங்கியிருந்து அந்த நபர்களின் கடவுச்சீட்டை பெற்றுக் கொண்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. பின்னர் முகவர் நிறுவனங்களூடாக விசாவுக்கு விண்ணப்பித்து வேலைக்கான நேர்முக தேர்வுக்கு அழைப்பதாக கூறி குறித்த நபர்களிடமிருந்து இரண்டு முதல் மூன்று லட்சம் ரூபாய் வரை பணம் பெற்று அந்த கடவுச்சீட்டுகளை தம்மிடம் வைத்திருந்தனர். சந்தேக நபர்கள் தங்கியிருந்த வீட்டை சோதனையிட்ட போது இருபது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹகதுடுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நில மீட்புக்கான செயற்திட்டத்தின் கீழ் கிழக்கு மாகாணத்தில் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு நில உரிமை தொடர்பான விழிப்புணர்வு செயலமர்வு திருகோணமலை சர்வோதயம் கேட்போர் கூடத்தில் இன்று இடம்பெற்றது. இதன்போது கிழக்கு மாகாணத்தில் தமிழ் பேசும் மக்கள் அனுபவித்து வரும் காணிப்பிணக்கு தொடர்பான தெளிவு, காணிப்பிணக்குக்கு தீர்வை பெறக்கூடிய வழிமுறைகள், காணி உரிமை தொடர்பான விளக்கங்கள் வழங்கப்பட்டன. இதனை அகம் மனிதாபிமான வள நிலையம் ஏற்பாடு செய்திருந்தது. செயலமர்வில் திருகோணமலை மாவட்டத்தில் அதிக காணி பிணக்குகள் உள்ள மூதூர் குச்சவெளி பிரதேச செயலக பிரிவைச் சேர்ந்த காணி உரிமைகளை இழந்தோர், இளைஞர்கள், சிவில் அமைப்பினர்கள் கலந்து கொண்டு தெளிவுகளை பெற்றுக் கொண்டனர். இப்பயிற்சி நெறியில் அகம் மனிதாபிமான வள நிலையத்தின் பிரதி இணைப்பாளர் ஆ மதன், சட்டத்தரணிகள், அகம் மனிதாபிமான வள நிலையத்தின் உதவி கணக்காளர் கு சஞ்சலிதா, கள இணைப்பாளர் சி லீனா ஆகியோர் பங்கு பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மூளாய் பிள்ளையார் கோவிலுக்கு அருகாமையில் உள்ள வீடு ஒன்றிலிருந்து ஆடு ஒன்றினை திருடிச் சென்ற நபர்கள் இருவர் வட்டுக்கோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். தமது வீட்டில் கட்டி வைக்கப்பட்டிருந்த ஆடு ஒன்று களவாடப்பட்டுள்ளதாக ஆட்டின் உரிமையாளர் நேற்று முன்தினம் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். இந்த நிலையில் விசாரணைகளை முன்னெடுத்த வட்டுக்கோட்டை போலீசார் மூளாய் தண்ணீர் தொட்டியடி பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு மற்றும் முப்பத்தி எட்டு வயதுடைய இரண்டு சந்தேக நபர்களை நேற்றைய தினமும் கைது செய்தனர். அவர்களிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டதன் பின்னர் மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை வட்டுக்கோட்டை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பொருளை மயானத்திற்கு அருகில் கித்துள்வத்த வீதியில் இன்று இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நாரகன்பட்டியிலிருந்து கித்துள்வத்தை வீதியை நோக்கி வந்த கார் ஒன்று மோட்டார் சைக்கிள் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த சாரதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர் பொருளை சீவெளிபுர பிரதேசத்தைச் சேர்ந்தவர் ஆவார். விபத்து தொடர்பில் காரின் சாரதி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். காரில் இருவர் வந்ததாகவும் விபத்தை அடுத்து அவர்களில் ஒருவர் காரில் பொருத்தப்பட்டிருந்த கேமராவை கழற்றிவிட்டு ஓடியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பொருளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.